நீங்கள் யாராவது உங்களுக்கு இறந்து போனவங்களை யாராவது நினச்சிக்கோங்க.
ம்.
ஓகே, நினச்சிக்கோங்க. எனக்கு தெரியும், நம்ம இதுக்கு முன்னாடி பேசி வச்சுருந்தோமா? இல்லை இல்லை, இப்போ தானே ஃபர்ஸ்ட் டைம்.
ம்.
நீங்கள் யாரை வேணாலும் நினச்சிக்கலாம். மைக் கொடுத்துருங்க, மைக் கொடுத்துருங்க. உங்கள் ரெண்டு கை இதை ரப் பண்ணிடுங்க, தேய்ச்சிருங்க. ஓகே, இப்படி வச்சு ரெண்டு கையும் இப்படி ஃப்ளாட்டாக வச்சுக்கோங்க, ஃப்ளாட்டாக.
ம்.
ஓகே, இப்போ நீங்கள் என்ன பண்ண போறீங்கன்னா இப்படி வச்சுக்கோங்க. ரெண்டு கையும் டைட்டாக முடிக்கும். ரெண்டு கையும் டைட்டாக முட்டை அந்த அவங்க வந்து மேலா ஃபீமேலான்னு மட்டும் மனசுக்குள்ள நினச்சிக்கோங்க. நினச்சிட்டிங்களா? கண்ணை திறந்துருங்க. எனக்கு தெரியுங்களா? எனக்கு தெரியறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஓகே, இப்போ என்ன பண்ண போறோம்னா அவங்க பேர் வந்து நீங்கள் வந்து இப்போ ஃபர்ஸ்ட் டைம் நீங்கள் எழுதி ரொம்ப பெருசாலாம் வேணாம், லைட்டாக சின்னதாக என்னன்னு கூப்பிடுவீங்களோ அதை மட்டும் எழுதி நீங்களே வச்சுக்க போறீங்க. டெத் பர்சன் நேம்னு எழுதியிருக்கேன். இங்கே அழகாக கேபிட்டல் லெட்டரில் எழுதி நீங்கள் ஃபோல்டு பண்ணி நீங்கள் வச்சுக்க போறீங்க. ஓகே, நீங்கள் இதில் ஏதாவது ஒரு கை நினச்சிக்கோங்க, சொல்ல வேணாம். நினச்சிட்டிங்களா? ஓகே, கை ஓப்பன் பண்ணிடுங்க. ரெண்டு கை ஓப்பன் பண்ணிடலாம். ரெண்டு கை ஓப்பன் பண்ணிடுங்க. இந்த கார்டை பிடிச்சிக்கோங்க, கார்டை பிடிச்சிக்கோங்க. அந்த பர்சன் நேம் மட்டும் நீங்கள் பார்க்கக்கூடாது. இந்த சைடு யார்ட்டையும் காட்டக்கூடாது.
ம். நான் சார் வந்துடவா?
நீங்கள் மட்டும் எழுதி கேமரா கூட காட்ட வேணாம், எனக்கும் காட்ட வேணாம். நீங்கள் அந்த டெத் பர்சனோட நேம் வந்து எழுதி நாலாக ஃபோல்டு பண்ணிடுங்க.
ம்.
ஓகே, நீங்கள் யாரை இறந்தவர் நினச்சிருப்பீங்கன்னு எனக்கு தெரியாது. நாலாக மடிச்சிருங்க. ஓகேங்களா? இப்போ என்ன பண்ண போறோம்னா அந்த ஸ்பிரிட்டை வந்து நம்ம இங்க கூப்பிட போகிறோம். ஆனால் வந்து எல்லாமே ஒரு
ஸ்பிரிட்டா?
எஸ் எஸ். ஆனால் நம்ம வந்து சினிமாவில் பார்க்கறது வந்து இட்ஸ் கொஞ்சம் கற்பனை.
ஆ.
இது ரியல் லைஃப்ல பண்ணும்போது ரியலாக நிறைய இல்யூஷன் கிரியேட் பண்ணாதான் இதாகும்.
ஆ. அச்சோ.
ஸோ ஓகே சார், இப்போ I have envelope.
என்ன என்ன வேலைப்பா?
Okay, marker எடுத்துக்கோங்க, மார்க் எடுத்துக்கோங்க. ஓகே, ஸோ இப்போ இந்த என்வலப்குள்ள ஏதாவது கேப் இருக்கா? எதுவுமே இல்லைல்ல. இதை வச்சுக்கோங்க. உள்ள வச்சுட்டு கீப் it your self, நீங்களே வச்சுக்கலாம். இப்போ என்ன பண்றோம்னா அந்த பேரை மட்டும் மனசுக்குள்ளேயே நினச்சிக்கோங்க. அவர் உங்களுக்கு ரொம்ப நெருங்கிய நண்பரா அந்த மாதிரிங்களா? ஓகே,
வரமாட்டார்ல?
இல்லை இல்லை, வரமாட்டாரு.
சரி, வந்துட போறாரியா?
ஓகே, அவர் வரத்துக்கு தான் பெல்லாம்.
ஏய்,
ஓகே, ஸோ நார்மலான ஒரு ஹேண்ட் கர்ச்சீஃப்.
ஆ.
நீங்கள் ஏங்க ரொம்ப பதறீங்க?
ஏங்க பேய்ங்க, ஏன் பாய்?
ஓகே, ஸோ இப்போ என்ன பண்ண போறோம்னா நம்ம அந்த ஸ்பிரிட்ட வந்து சார் அந்த மார்க்கர் மட்டும் கொடுங்க.
ஆ. ம்.
Marker, spirit are you here அப்படின்னு நம்ம கேட்க போறோம்.
ah. சரி.
ஓகே, ஸோ அதுக்கு வந்து அவங்க என்ன பதில் சொல்ல போறாங்க அது மாதிரி தான். ஓகே,
ம்.
என்ன கேட்க போறோம்?
நான் கேட்க மாட்டேன்.
ஆமா, ஸ்பிரிட் are you here மட்டும் தான் நம்ம எழுத போறோம்.
ஆ. ஆ.
சார் இங்க பாருங்க, எழுதியிருக்கேன் ஸ்பிரிட் are you here அப்படின்னு. ஓகே, கேமரா காமிச்சிடலாம்.
இந்தாங்க, நம்ம இங்க வச்சுக்கிடுங்க.
ஓகேங்களா? ஓகே, ஸோ இதை நான் க்ளோஸ் பண்ணிட்டு, க்ளோஸ் பண்ணாங்கன்னா மார்க்கரை ஓப்பன் பண்ணியே இது மேலே இந்த கர்ச்சிஃப் மேலே வச்சிருவோம்.
ம். சரி.
இதை ப்ளோ பண்ணிடுங்க, ஊதுங்க, ஏன்னா நல்லா காஞ்சிருச்சு.
ஊதணுமா? ஆ.
காஞ்சதுக்கப்புறம் இதை எடுத்து இது மேலே வச்சிருவோம்.
சரி.
ஸ்பிரிட் வருதான்னு நம்ம செக் பண்ண போறோம். ஓகே சார், உங்களோட வலது கை நீட்டிக்கோங்க.
எப்ப
வலது கை, வலது கை இப்படி இப்படி கை திருப்பிக்கோங்க, கை திருப்பிக்கோங்க. அப்படியே விரல் அப்படியே மாட்டிக்கோங்க. ஓகே, இப்படி ஸ்ட்ரைட்டாக வச்சுக்கோங்க.
என்னடா பண்ற?
போலாம் வா, கமான், வந்துட போதுங்க, போங்க.
ஓகே, ஸோ இப்போ இது மேலே கார்டு மேலே இதை வச்சாச்சு. இப்போ என்ன பண்ணுறோன்னா நம்ம கர்ச்சிஃபை கவர், ஆமாம் கவர் பண்ணுறோம்.
மூடிடு.
கவர் பண்ணிட்டு நம்ம ஸ்பிரிட்டை வந்து அழைக்கணும். ஸ்பிரிட் are you ஹியர்னு அழைச்சோன்னா என்ன ஆகுதுன்னு பார்ப்போம்.
ம்.
Okay, ready, watch this. Spirit are you here? Wait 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 wait. Spirit are you still here? ஓ, அது மைக் அங்கே வைங்க வைங்க.
நான் வைக்க மாட்டேன்.
Spirit are you still here? Okay sir,
SRM தானே காப்பாத்தணும்.
இப்போ என்ன எழுதியிருக்குன்னு பார்ப்போம். ஸ்பிரிட் are you here நான் நம்ம இப்பதான் எடுத்து ஓப்பன் பண்றோம். என்ன எழுதியிருக்கு?
Spirit RUS.
S, are you இல்ல, are you ஹியர்னு எழுதியிருக்கோம்.
Yes yes.
S அப்படின்னு வந்திருக்கு. Are you ஹியர்னு போட்டதுக்கு என்ன வந்திருக்கு?
அதுவே எழுதிட்டு போயிருக்கா?
எஸ்ன்னு எழுதியிருக்கு. பாருங்க சார், எஸ் எஸ் எழுதி.
எஸ்.
அதே மாதிரி ஸ்பிரிட்டோட நேம் வந்து நம்ம இப்போ என்னன்னு கண்டுபிடிக்கணும். இப்போ அந்த ஸ்பிரிட் வந்து உங்களை வந்து டச் பண்ணா, ஐயோ
வேணாம் ப்ளீஸ்யா. மைக்.
பயப்படாத பயப்பட, பின்னாடி வாங்க, ஒரு ஸ்டெப் பின்னாடி. ஸ்பிரிட் வந்து இப்போ நீங்க இறந்துருக்காங்கன்னு சொன்னீங்களே சார், அவங்க வந்து இவங்களை டச் பண்ணா எப்படி இருக்கும்னு. இப்போ கண்ணை மூட வேணா, நான் கண்ணை மூட சொல்லுவேன். மூடினதுக்கப்புறம் உங்க கையை இந்த மாதிரி டச் பண்ற ஃபீல் இருந்ததுன்னா கையை தூக்கிட்டே இருக்கணும். நான் தான் டச் பண்ணுவேன்.
ஓகே ஓகே ஆ ம் ம்
ஓகே, பயப்பட வேணாம், கண்ணை திறக்கக்கூடாது, நான் சொல்லும் போது தான் கண்ணை திறக்கணும். அதே மாதிரி இங்கே யாராவது டச் பண்ற ஃபீல் இருந்தால் இந்த கையை தூக்கிட்டே இருக்கணும்.
ஓகே ஓகே
ரெண்டு கையும் டச் பண்ற ஃபீல் இருந்ததுன்னா ரெண்டு கையும் தூக்கிட்டு இறக்கிடணும். ரொம்ப நேரம் கையை அப்படியே வச்சிருக்கக்கூடாது.
ஓகே ஓகே.
ஓகே, கண்ணை மூடிக்கோங்க.
ஆ
Okay, spirit please come here.
ஏ ப்ளீஸ்ரா,
Close eyes. Okay, உங்களுக்கு டச் பண்ற ஃபீல் இருந்தா மட்டும் கையை தூக்கணும். ஓகே, டச் பண்ற ஃபீல் இருந்தா கையை தூக்கணும்.
பயமா இருக்கு. இப்போ டச் பண்ணல.
தூக்கிட்டே இருக்கணும்.
ஆ டச் டச்.
அதான் டச் பண்றேன்னா சொல்ல வேணாம். ஓகே,
ஆ இந்த இங்கே தொட்டல.
அதெல்லாம் சொல்லக்கூடாது.
சரி, சொல்லக்கூடாதா? ம்.
ஓகே, நீங்க ஜஸ்ட் இன்டிமேட் மட்டும் பண்ணணும், அதை சொல்லக்கூடாது.
இதோ சொல்லக்கூடாது எங்க தொட்டன்ட்டு. ஆ ஆ ம் ம். ஏ அடிச்சு கிடிச்சு வச்சிடாதடா. ம் ம். தோ முதுகுல ஏன் தொட்டுக்கிட்டு இருக்கு? ம் ம்
ஓப்பனர் ரைஸ்.
ம்.
டச் பண்ண ஃபீல்லாம் இருந்தது? எஸ் ஆர் நோ?
இருந்துச்சு.
இருந்துச்சு. என்ன சார் நடந்துச்சு?
அண்ணே.
என்ன நடந்தது? அது ஃபர்ஸ்ட் தொட்டேன், அதுக்கப்புறம் என்ன நடந்தது?
அது தானா கடைசி தானா தூக்குனாரு.
ஆமா, தானா தூக்குனாரு. அப்பனா நான் தொடல. ஏய், நிறைய பேர் பார்த்துட்டு இருந்தாங்க, கேளுங்க. ஏன் நான் இதெல்லாம் டச் பண்ணனா?
அண்ணா விச்சண்ணா, நீங்க உண்மையாதான் சொல்லுவீங்க.
தொடவே இல்லை. அந்த ஸ்பிரிட்
தொட்டுட்டு போதா?
ஸ்பிரிட் வந்து
பெல்பி வேற ஐயா.
இந்த ஸ்பிரிட்டோட நேம் வந்து இப்போ நம்ம வந்து மைக்கு பிடிச்சிக்கோங்க.
ம்.
ஸ்பிரிட்டோட நேம் வந்து இப்போ கணிக்க போகிறோம்.
ஆ.
ஓகே, ஸோ ஸ்பிரிட்டோட அவங்களோட ஃபர்ஸ்ட் நேம் மனசுக்குள்ள நினச்சிக்கோங்க சார். இங்கிலீஷில் நினச்சிட்டு இருக்கீங்களா? ஓகே, ஃபர்ஸ்ட் எழுத்து நினச்சிருக்காரு. நீங்கள் எதுவும் சொல்லக்கூடாது, ஆர்வக்குள்ளார் பட்டு.
நான் சொல்லல.
ஓகே ஓகே, என்ன எழுத்து சார்?
ம்.
எஸ்.
எஸ். ஓகே, என்ன எழுதியிருக்க? எஸ். நீங்கள் என்ன மைக்கில் சொல்லுங்கள்.
எஸ்.
எஸ். ஓகே, அவரோட ஃபர்ஸ்ட் எழுத்து எஸ். ஓகே, அவர் பேரை மனசுக்குள்ளே மைக்கில் சொல்லிடக்கூடாது, மனசுக்குள்ளே சொல்லுங்கள்.
ஓகே,
அப்படியே மனசுக்குள்ளே சொல்லிக்கிட்டே இருங்க.
கரெக்ட்.
ஓகே, என்ன எழுதியிருக்கேன்னு பார்த்துக்கிட்டீங்களா?
அச்சோ, ஆம்பளை பேய்.
ஆம்பளை பேய். ஓகே சார், ஃபர்ஸ்ட் டைம் என்ன பேர் சொல்லுங்க?
ம்.
Saravanan.
Saravanan. Yes, look at that. இப்போ என்னன்னா ஸ்பிரிட் வருதுன்னா என்ன சொல்லுவாங்கன்னா மல்லிகைப்பூ வாசனை வருதுன்னு சொல்லுவாங்க. உங்க ரெண்டு கை தேய்ங்க சார். உங்க ரெண்டு கை தேய்ச்சிட்டு மல்லிகைப்பூ நினைச்சிட்டு கையை மோந்து பாருங்க. எனிதிங்ஸ் தேர்?
வாசம் வருது.
வாசம்.
நீங்க போய் மோந்து
ஏ சரவணன் எங்கேயா மல்லிப்பூ வச்சுட்டு வந்தேன்? ஆமாண்ணே, வருதியா?
நைட் இன்னைக்கு தூங்கும் போது உங்க மேல வரும்.
என் மேலையுமா?
ஆமா.
பொண்டாட்டி விளக்க மாத்தால அடிப்பா, எங்க போயிட்டு வந்திருக்கேன்.